Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிய வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தினம் நாங்கள் பேப்பர் வாசிக்கிற நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருந்தோம் நாங்கள்.
இன்றைக்கும் அதே மாதிரி தொடர்ச்சியாக செய்ய போகிறோம்.
அந்த வகையில் இன்றைக்கு வந்து வலம்புரி பேப்பர்ல என்ன தலைப்பு செய்தி வந்திருக்குன்னா, செம்மணி மனித புதைகுழி 7 மனித எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம்.
ம் ம்
செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் போது நேற்று திங்கட்கிழமை இப்ப கனகாலம் இடையில ஒரு இடைவெளி விட்டு திருப்பி செய்தவ நேற்றும் 7 எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு.
இடைவெளி விட்டுருந்தார். இதெல்லாம் எண்பது தொகுதிகள் கிடைச்சிருக்கு.
இன்றைக்கும் அது நடக்கும். இன்றைக்கு எத்தனை வரும்னு தெரியல.
தெரியல. ஒவ்வொரு நாளும் ஒரு இது வந்து பின்னேரம் பின்னேரம் ஆரம்பிச்சு கொண்டிருக்கணும்.
எனக்கு அந்த 300 400 வரும் போல இருக்கு.
வரும்போது அப்படித்தான் பார்க்க அப்படித்தான் இருக்குது.
ம்
ஜனாதிபதி அனுரகுமாராவும் இனப்படுகொலையாளியே என்ற ஒரு அதே ஒரு பெரிய ஒரு ஹெடிங்காக போட்டிருக்கணும்.
ம்
இதை வந்து அருட்தந்தை சக்திவேல் காட்டம்
காட்டமா தெரிவிச்சிருக்கிறார்.
அவரும் அது எங்களோட அந்த இனப்படுகொலைக்கு ஒரு ஆள் என்ற மாதிரி அவற்றை ஒரு பதில் இருக்குது, கருத்து.
அவற்றை ஒரு கருத்து அங்க தெரிவிப்பதற்கு பகிர்ந்திருக்குது.
ம் ம்
மனித புதைகுழி அகழ்வுக்கு நிதி நிபுணத்துவத்தை வழங்குங்கள்.
ம்
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம்.
ஆ
மனித புதைகளில் காணப்படும் மனித எச்சங்களை அகழ்வதற்கு அவசியமான நிதி நிபுணத்துவம் மற்றும் வளங்களை இலங்கை அரசு வழங்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தினை ஏற்றுக்கொள்வது குறித்து இலங்கை ஆராய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்திருக்கு.
ம் வேணும்
காசு இல்லைன்னு சொன்னா எங்களுடைய எங்களை அனுப்புவீங்க, நீங்க அதை யோசிக்க தேவையில்லை.
அனுப்பிடணுமா? அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
இலங்கை அரசாங்கம் ஒரு வார்த்தை சொல்லிச்சுன்னா
எங்களோட புலம்பெயர் தமிழர்கள் உடனே அனுப்புறது தயாராகிக்கணும்
இந்த மனித புதைகுழியை அகல்றதுக்கு எங்களோட நிதி பற்றாக்குறை இருக்கின்ற ஒரு வார்த்தை சொன்னா காணும்.
சொன்னா காணும்.
அது நாங்கள் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தை சார்ந்தவர்களை அதை அனுப்புவீங்க.
எங்கேன்னு பார்த்தோன்னு இருக்காங்க எங்களை தான். ம்
அதுக்காக நிதியை காரணம் காட்டி இதெல்லாம் நிப்பாட்ட தேவையில்லை என்பது எங்களுடைய வேணும்னா நாங்கள் வேண்டி தரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குதுல.
நிப்பாட்ட தேவையில்லை, வாங்கி தரோம். அதோட வந்து இதில் போட்டிருக்கணும் என்னென்ற உதயல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறி செல்க, தையிட்டி திச விகாரவதிக்கு வலி வடக்கு தவிசாளர் கடிதம். உடனடியாக எங்கள் இடத்த விட்டு போங்கோ, இல்லைன்னா நாங்கள் பெரிய பெரிய போராட்டங்கள் செய்ய வேண்டி வரும்.
ம்
இவ்வளோ நாளாக போராட்டம் செய்ததெல்லாம் சும்மா நார்மலாக இருக்கும். இனி செய்கிற போராட்டம் வந்து பெரிய பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்குமென்றதுதான்.
இது தவிசாளர்ட்ட போராட்டம் இல்லை, பயங்கரமா இருக்கு. இந்தியால வலம்புரியில போட்டிருக்குது, வாக்களிக்க தவறினால் இனி அபராதம்.
ம் ஆ ஓ அந்த கடவுளை.
சரி, அத வீட்டெல்லாம் படுத்து கிடக்கல, அது எழுப்பி போய்
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, வெளிநாட்டு போனாக்கள் இதை முதல் நிப்பாட்டுங்க. அதுக்கு இப்பவும் வந்தோண்டு இருக்கு.
அதுக்கு வந்தவங்களுக்கு அதுக்கு என்னது அபராதம் உங்களுக்கு என்ன வாசிப்போம். எதிர்கால தேர்தல்களில் வாக்காளர்களுக்கான வாக்களிப்பு கட்டாயமாக்கப்படும். வாக்களிக்க தவறுகளுக்கு அதிக அபராதம் விதிக்க திட்டமிடப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் சமன் ரத்நாயக. இப்படி வச்சா என்ன செய்யறது? எனக்கு கக்கு என்ன இது கக்கா வந்தது, வயிற்றாலடி, என்னால வந்து படுக்கையில கிடந்தனா, காய்ச்சல்,
அதானே காய்ச்சல், நான் வெளி மாவட்டத்துக்கு போயிட்டேன் ஒரு அலுவல வேலை அவசரமா, அதுக்கும்
பள்ளிக்கூடத்துக்கு லீவ் அடிக்கிற மாதிரி கடிதம் கொடுத்தா காணும் போல இருக்கு. கிளாஸ் டீச்சர் ஜிஎஸ்டி கொண்டே கொடுத்தா காணும் போல இருக்கு.
அது
நான் எனது மகன் இன்றைய தினம்
நீ அப்படித்தான் பெறப்போது போல.
எனது மகன் தேர்தல் தினத்தில் வந்து அவருக்கு வயிற்று கடம் ஜிஎஸ் அவர்களே, எனது மகன் தேர்தல் வயிற்றால் அடி காரணமாக, வயிற்று போக்கு, வயிற்றால் அடின்னு எழுத மாட்டோம், வயிற்று போக்கு காரணமாக தேர்தலில் வாக்களிக்க முடியவில்லை, எனவே மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கணம் கணம் ஜிஎஸ் அவர்களே, எனது மகன் நேற்று ஒரு முக்கிய வைத்தலாடி காரணம் இல்லை, தயவு செய்து அவரை மன்னித்து அடுத்த முறையும் போட்டு இதை அனுப்புமாறு தாழ்மையுடன்
அபராதம் அளிக்காமல் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஒரு வாய்ப்பு வேற நினைக்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறோம் வந்து வேறும் வேறும் போற போற ஜிஎஸ் ஐயா வேற.
நீ கணம் ஜிஎஸ் ஐயா மாதிரி தானே நீ? சரி.
இதுல இன்னும் ஒரு நியூஸ் ஒன்று முக்கியமா போட்டிருக்கேன்னா, எங்கட இந்த நாவாந்துறையில வந்து இந்த கால்பந்து வீரர் ஒருவர் கோல் பந்து எங்கட போஸ்ட் வந்து விழுந்து, கோல் போஸ்ட் வந்து விழுந்து பலியாயிருக்கிறான்.
ஓமோ கோல் போஸ்ட்.
மேல ஒரு பரிதாபமான நியூஸ் என்ன, ஒரு இளம் இளம் வீரர் அதுதான்
கால்பந்து விளையாடி கொண்டிருந்த போது இளைஞன் மீது கோல் கம்பம் சரிந்து விழுந்ததில் படுகாயமடைந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் பார்க்கவே ஒரு மாதிரி தான் இருக்கு.
மாதிரிதான் இருக்கும்.
நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த யுவராஜ் செபஸ்தியான் பிள்ளை வயது 29 இளைஞனை உயிரிழந்துள்ளார்.
ம்
நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை சக வீரர்களுடன் கால்பந்து விளையாட்டில் வந்த வேளையில் கோல் காப்பாளரான இளைஞன் மீதும் கம்பம் சரிந்து விழுந்துள்ளது.
ம் ம்
அதில் படுகாயமடைந்த இளைஞன் மைதானத்தில் நின்றவர்கள் மீட்டு யாழ் போதான கோல் காப்பாளராக நின்றவர் கம்பம் சரிஞ்சு விழுந்திருக்கிறான்.
ம் விழுந்துருக்கா.
இந்த இனி வரும் காலங்கள்ல இந்த கம்பங்கள் எல்லாம் அப்படிதான் விளையாடணும் போல இருக்கு.
சரியா இருக்கணும், பார்த்துட்டு தான் விளையாடணும் போல.
இது என்ன இது?
இல்லை உண்மைதான். அது சரியா. என்னண்டா
கோழி இறைச்சி விலை சடுதியாக அதிகரிப்பு.
என்ன கோழி இருக்கியோ?
ஓ, கதை முடிஞ்சு.
அது ஏனண்டா அதிகரிப்போம், அதிகரிப்போம்
ஓ, என்ன கோழி இறைச்சியின் விலை தற்போது அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்திருக்கிறார்.
இல்லை, இங்கேயும் கூட தான், இங்கேயும்
என்ன பால்மாவும் விலை ஓடிட்டு தெரியுமா உங்களுக்கு?
என்னண்டா ஓ கூட்டி விட்டாங்க, சத்தம் போடாம கூட்டி விட்டாங்க.
பால்மா எங்க திடீர்னு கூடி விட்டுது. நியூஸ்ல மேரையில் ஒண்ணுமே இல்லை, சட்டாரன்னு ஏற்றி விட்டாங்க.
ஒருலே மாதிரி.
சரி, இந்த ஆட்சியில வந்து நாங்கள் சொல்லாம கூட்டுவோம்ன்ற ஒரு
ஆனா அதையே பயன்படுத்தி சில கடைக்காரர் இது செய்யணும்.
பதுக்கிட்டாங்க.
இது ஒரு நாள்
ஆனா அங்க ஒரு புது விளையாட்டு ஒன்று காட்டி விட்டாங்க. பழைய ஸ்டோக்கை விட புது ஸ்டோக்கு ஏதோ பணபலமோ ரணபலம் ஒன்று காட்டி இது புது ஸ்டோக்கடா அது பழைய ஸ்டோக்கடா ஒரு அவனோட ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துட்டான்.
அதான் சொல்றேனோ. ஆமா. ம் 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 அது சரியா.
பயணிகளின் உயிருடன் விளையாடிய பேருந்து சாரதி உதவி காய்ச்சித்தான் ஆகணும்.
இல்லை அவைகளுக்கு இல்லை இல்லை கதைக்கணும் இது இல்லை இல்லை உண்மையாதான்.
நியூஸை வாசிச்சிருக்காரு. நாவலப்பிட்டி வராகவ பகுதியில் உள்ள தொடர்ந்து கடவை மூடப்பட்டிருந்த நிலையில் ஆபத்தை கருத்தில் கொள்ளாது அதனூடாக பேருந்து செலுத்திய குற்றச்சாட்டில் சாரதி ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்
கினிகத்தனை லட்சவான பகுதியிலிருந்து கண்டி நோக்கி பயணிக்கும் தனியார் பேருந்து சாரதியே கைதாகியுள்ளார். குறித்த பேருந்து நாவலப்பட்டி வரகாவ தொடருந்து கடவைக்கு அருகில் பயணித்த போது தொடர்ந்து பாதுகாப்பு கதவை மூடப்பட்டிருந்ததாம்.
ம்
இருப்பினும் பேருந்து சாரதி வலது பக்கமாக திருப்பி எதிர்த்து சென்று இடது பக்கமாக சென்று போயிருக்கிறார்.
ம்
அப்ப பயணிகள் வந்து முறைப்பாடு செய்து இவரை கைது செய்தார்.
முறைப்பாடு செஞ்சு.
இப்படி போய் அப்படி போயிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
இந்த பிரைவேட் பஸ் சாரதியுமே கொஞ்சம் பிரைவேட் பஸ் இல்லையே, எல்லா பஸ் சாரதி மேலும் கொஞ்சம் மக்களோட உயிர் பயத்தோட விளையாடி கொள்ளாது
இல்லை இல்லை அது எல்லாருலேயும் இந்த இப்போ ப்ரைவேட் பஸ் என்ன, சிட்டி பஸ் என்ன, இப்போ அரசாங்கத்தில் இது என்ன, எல்லாருமே வந்து ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு பதட்ட நிலையிலேயே மக்களை வச்சிருக்கிறது. நிம்மதியா மித்திரவுல நீ கொல்லக்கூடாது
இப்போ நாங்கள் இந்த பஸ்ஸில் போனால் பிரச்சனை இல்லை, அந்த பஸ்ஸில் போனால் பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிடலாம்.
சொல்லலாம் கிடக்கு. ஒரு பதட்டத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன அந்த பிரைவேட் பஸ்ன்னா அந்த சிங்கள பாட்டுகளோட பதட்டமா இருக்கும், சிடிபி பஸ்ன்னா நார்மல் தமிழ் பாட்டோட பதட்டமா இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, 30 நிமிடங்களாக பாடசாலை நேரம் அதிகரிப்பார்.
30 நிமிடம்.
ஓ, ரெண்டாயிரம் 7:30க்கு போனா 2 மணி மட்டும் பள்ளிக்கூடமா?
இனி 2 மணி மட்டும். ஆமா, நல்லா நாங்க படிக்க புரியும் இல்லையா?
இல்லை விசலாக்கி இடையே ஒரு கதை வந்தது, பின்னேற பள்ளிக்கூடம் என்ற ஒரு கதை ஒன்று வந்தது.
நான் கூட ஓடி வந்திருப்பேன். ஓ, நாங்க படிக்க கேளு.
இல்ல எங்க நாங்க இப்பயும் வந்தது, இப்பயும் கொண்டு போயின பின்னேரத்துல பள்ளிக்கூடம்.
இப்ப வந்தது விசாக்காத இந்தியா மாதிரி வந்துடும்.
இல்ல நல்லதான் இப்ப பிள்ளைகளை விட்டு போட்டு இருக்கலாம் இந்த நோமலா. இப்ப நீரே கவலைப்படுறீங்க.
இருக்கலாம், ஆனா இல்ல அது சரி. ஓ, இனி வேலையால போய் நாங்க பிள்ளைகளை ஏத்திட்டு வரக்கூடிய மாதிரி தானே.
சரியான ஒரு டைமிங் ஒன்று கிடைச்சிருக்கு.
ஆனா என்ன சாப்பாடு பிரச்சனை ஒன்று கொண்டு போய் கொடுக்க வேண்டி வரும். கலைச்சா சரி பாசம் கட்டி கொண்டு போய்.
இல்ல அது கொடுப்பின ஜாப் இந்தியாவில் கொடுக்க வேண்டியா, நான் கொடுத்து அனுப்ப வேண்டியா, சாப்பிடுங்க பாரு.
ஆமாம், நிறைய சத்துணவு சாப்பாடு மாதிரி ஒன்றா மத்தியானம் தொடங்கி விட்டா முடிஞ்சது.
நிறைய சரி.
அதுலேயும் ஒரு இது ஒன்று அடிக்க முடியாது.
அப்ப இனி வந்து அரைமத்தி அதுல கூடும் என்று பிரதமர் சொல்லியிருக்கிறாராம்.
ஓ, அது நீ அது பாராளுமன்றத்துல எல்லாம் பேசி ஆ ம் ம் செய்யலாம்.
அது நீ நான் நினைக்கல. இனி இது இப்ப பிள்ளைகள் மட்டுமில்லையே, ஆசிரியர் சங்கம் இருக்கு, அப்படி எல்லாம் செய்யலாம்னு உடனே சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்.
அது தாண்டி வாரன்றது இப்படிதான் முந்தி ஸ்காலர்ஷிப் பண்ணி பாட போயின்னு காய்ச்சினான்.
ம் ம் ம்
ஆனா இன்றைய வந்திருக்கு புலமை பரிசு பரீட்சை ரத்து செய்யப்படாது, அண்ணா தரமைந்து புலமை பரிசு பரீட்சை ரத்து செய்யப்படாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ரத்து செய்யப்படாது. அதே மாதிரி ஆகஸ்ட் 10ஆம் தேதி புலமை பரிசு பரீட்சையா அதுக்கும் அறிவிச்சிட்டான்.
பரீட்சை. ம்.
அமெரிக்காவுக்கு அடிபணிந்தாரா
Putin Putin Putin.
Putin? Russia வெளியிட்ட அறிவிப்பு, உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா தயாராக உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதியின் செய்தி தொடர்பான டிமிட்ரி பெஸ்கோவ் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
ம் ம்.
இப்ப அதுல ஒரு இது ஒன்று நடக்க போகுது, ஒரு இணக்கம் உண்டு.
ஆ, ஆனால் இதில் வந்து வெளிநாட்டு செய்திகள் இல்லை உதவி.
உதயன்ல வெளிநாட்டு செய்திகள் இப்ப வாரையில் மிக
இல்லை, இதில் 3 பேப்பர் தான் கிடக்கு. 3 6 பக்கம்.
மிக மனவருத்தத்தோடு நாங்கள் தெரிஞ்சு கொள்றோம். உலக அறிவு வந்து மக்களுக்கு தேவைன்னா நீங்க இப்ப பேப்பர் வாசிக்கிறார்கள், இன்னொரு 30 வயசு 40 வயசுக்கு மேற்பட்டாங்கெல்லாம் அதிகமா பேப்பர் வாசிக்கணும்.
ஓ சரியான 6 12 பக்கம். ஆமாம்.
அதுக்கு உலக தகவல் தெரியும் தானே வேணும்.
ம், 6 12 பக்கம் தானே இருக்குங்க.
சரி, இந்த பூகோள அரசியலுக்குள்ள தேவையில்லைன்னு யோசிக்கிறோம் இல்லையே.
ஆ
சரவணபவன் இப்ப சேர்ந்துட்டாரு முன்னணியோட, அப்ப பூகோள அரசியல் தேவை அவருக்கு.
ஓ, முன்னாடி சேர்ந்து தேவை, கட்டாயம் தேவை, அதானே.
அதுதான் இப்ப தமிழரசு கட்சியில இருந்திருந்தாருன்னா பூகோள அரசியல் எப்படி யோசிக்க தேவையில்லை, முன்னணியில சேர்ந்துட்டார்.
ஆமாம். ம் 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 ம்.
அப்ப நாங்க கயந்திரமார்களுக்கு ஒரு தெரிவிப்போம், உங்கள் கட்சி இருக்கக்கூடிய உங்கள் கூட்டணி இருக்கக்கூடிய சரவணபவன் அவர்களுடைய அந்த பத்திரிகையில வந்து உலக செய்திகள் வர இல்லைன்றதை நாங்கள் அடிக்கோட்டுட்டு சொல்றோம்.
ஆமாம், சரி. ம் ம்.
அப்ப அதே ஒரு
6000.
ஆராய்ஞ்சு அதுக்கு ஒரு தீர்வு திட்டம் ஒன்று, தீர்வு பொதி ஒன்றை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்கு.
தீர்வண்டு. ஆ ம் ம்.
ஏன்னா அது கட்டாயம் தேவை.
ஆமாம் ஆமாம்
சரவணபவன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் அதை தெரிவித்துக் கொள்றோம்.
ஆமாம். என்னென்னா வியாழக்கிழமை ஆடி அமாவாசை.
ம்
ஆடி அமாவாசை எல்லாம் அந்த அப்பா இழந்தாக்கள் வந்து அந்த விரதத்தை பிடிச்சு எங்களோட கீரிமலைக்கு போய்
ம் முட்டை விலை குறைக்க தீர்மானம். முட்டை விலை கூடுவாங்க, கோழி விலை கூடிட்டு முட்டை விலை குறைஞ்சு
கோழி. அதான் எனக்கு அது விளங்கல எனக்கு.
தெரியல. நாட்டில் முட்டை விலை குறைக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்திருக்கிறது.
ம்
நேற்று எனக்கு விளங்கல, அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் என்றா அது கோழி எல்லாம் எனக்கு இருக்கணும், அது கோழி தான் முட்டையை உற்பத்தி செய்யுது.
ம். அதானே. அப்பயே மனுஷன் இருக்கணும், அதான் உண்ட கேள்வி.
ஒரே
எனக்கு வந்து சந்தேகம் இருக்குதான்.
முட்டை உற்பத்தியாளர் சங்கம் என்றால் கோழிகள் தான் இருக்கும்.
அதான் முட்டையிலேருந்து கோழி வந்ததோ கோழியிலேருந்து முட்டை வந்ததோ
அதான் கோழி வளர்ப்பாளர் சங்கம் அப்படி வைக்கலாம். இதை முட்டை உற்பத்தியாளர் கோழி தானே முட்டை உற்பத்தி, இவங்களை ஏதோ முட்டை உற்பத்தி செய்யற மாதிரி
அப்படி வைக்கலாம். இவங்களாம் அந்த எல்லாம் பிடிச்சு விடுறாங்களா பிரச்சனையும் அதால பிடிச்சு விடுறாங்க அந்த கூட்டுக்களை பிடிச்சு விட்டு அட காக்க வச்சு அப்படி அப்படி அதால அவங்கள அப்படி போடலாம் அந்த நியூஸை.
என்ன பிடிச்ச விடுறேன்னு விளங்கு. என்னதை சேவலை கொண்டே விட்டு அப்படி அதால முட்டை உற்பத்தி. அப்படியா? முட்டை உற்பத்தியாளர்ன்றது இப்படி நாங்கள் அதை ரெண்டையும் இப்படி சேர்த்து அது அப்படி சரி.
அதை முட்டை இப்படி ஆமாம்.
வேற
தருவதாக கூறி வயற்காணி எங்க வவுனியா மக்கள் பெரும் போராட்டம்.
என்ன நியூஸ் அது?
அதான் வாசிக்கப்படுறேன். வயற்காணி வழங்குவதாக தமக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் 20 வருடங்களுக்கு மேலாகி நிறைவேற்றப்படவில்லை என்று வலியுறுத்தி வவுனியாவில் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா செட்டிக்குளம் கமநல சேவை நிலையத்துக்கு முன்பாக 11ஆம் பக்கம் பார்க்க சொல்லி
இந்த அடுத்த பக்கம் பார்க்கணும் ட்விஸ்டாவே இருக்கும். என்ன வரப்போகுது அடுத்தது?
சரியானோ? அதான் அங்கு புதிய கட்டுமானம் ஒன்றை அமைத்து அது என்ன வேறு இதா 11 சரி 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 தருவதாக இங்கே இருக்கா?
வேற சரி தருவதாக என்று இருக்கு.
முன்பாக மெனிக்பாம் மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மக்களால்
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஊடாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு சிதம்பரபுரம் முகாமில் இருந்து மெனிக்பாம் முகாமில் நாங்கள் குடியேற்றம் செய்யப்பட்டோம். அப்போது எமக்கு குடும்பத்துக்கு தலா 1 ஏக்கர் வயல் காணிகள் வழங்கப்படும் என்று வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு, ஆனால் 21 ஆண்டுகளாகியும் இன்று வரை அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. எனவே எமது வாக்குறுதிகள் எமக்கு வழங்கப்படுவதாக கூறப்பட்ட காணிகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்றார். சம்பவ இடத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியதுடன் விரைவில் குறித்த காணிகளை பெற்றுத் தருவதாக மக்களுக்கு வாக்குறுதியையும் வழங்கினர். இதையடுத்து மக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
மீண்டும் ஒரு வாக்குறுதி. இப்ப இந்த வாக்குறுதிகள் கொடுக்கல, நான் மக்களுக்கு சொல்லிக் கொள்றது வாக்குறுதிகள் இல்ல எழுதி வேண்டும்.
கவனமா கொடுங்க.
அதை ரிட்டர்ன்ல அந்த வாக்குறுதியை வேண்டி வச்சா நீங்க எதிர்காலத்துல இப்ப 21 வருஷமா வாக்குறுதியை நிறைவேற்றல போராட்டம் செய்யறதை விட உங்களுக்கு ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு அரசாங்க உத்தியோகத்தரோ வாக்குறுதி தர்றாருன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வீடியோ எடுத்து வைங்க. இப்ப இருக்கிற காலத்துல வீடியோ எடுக்கலாம், அல்லது எழுதி உத்தியோக இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் வந்து அதை பெற்று தர்றதுக்கு வாக்குறுதி அளிச்சுக்கிறாரானே, நீங்க ஒன்னும் யோசிக்காம ஜெயதீசன் அவர்களுக்கு பாராளுமன்ற லெட்டர் ஹெட் இருக்கும், அதுல எழுதி வாக்குறுதியை தாங்கும்.
எடுத்து வாங்க. ம் ம் ஒரு கடிதம் ஒரு இது வாங்கி வைங்க. ஓ ஜெகதீஸ்வரன். ம் அது வாங்க.
இப்ப அதுல வாக்குறுதியை தாங்கும், அதுதான் வாக்குறுதி.
ஆமாம். ம் ம்
இது சும்மா இவர் அடுத்த சொல்லுவார், நான் அங்க போய் காய்ச்சினான்னு சரி வரையில.
21 வருஷமாக மாற்றி இருக்கிற.
அப்ப ஜெகதீஸ்வரன் ஐயாக்குன்னு நாங்க சொல்றோம், இந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்க தான் போறீங்கன்னு சொன்னா கடிதத்துல கொடுங்க.
ம் கடிதத்தை கொடுங்க.
கொடுத்துச்சுனமோ தெரியல, எங்களுக்கு தெரியல, பேப்பர்ல அது இல்ல, பேப்பர்ல போடல.
ஆனால் இதில் போடையில அதை போடையில.
கொடுத்துருந்தா நல்ல விஷயம். கொடுக்காட்டிக்கு நீங்க கொடுக்குற முந்தைய ஒருத்தர் இருந்த தீர்வாவளிக்கு தீர்வு கிடைக்கும் என்று சும்மா சொல்றது, மீடியாவுக்கு முன்னால் சும்மா சொல்ற தீபாவளி தீர்வு தீபாவளி எழுதி தருவோம்.
ம் ம் அவர் அப்படியே தீபாவளிக்கு.
அப்பதான் நாங்கள் அடுத்த கட்டம் இதுக்கு போகலாம். வேணும் புனிதர்கள் இல்லையே, கேஸ் போடத்தானே வேணும்.
ஆமாம் ஆமாம் வேணும் கேட்டேன்.
எனக்கு தீர்வு தாரன்னு சொன்னார், இவர் தரே இல்லை என்று சொல்லி நாங்களுக்கு சட்ட ரீதியா நாங்கள் போகத்தானே வேணும்.
ம் ஓ தானே வேணும்.
அப்ப அதுக்கு எழுதி வேண்டும். என்ன வாக்குறுதி தருவதா இருந்தாலும் எழுத்து மூலமாக வேண்டும்.
ம்
மக்கள் வந்து வெளிப்படை வேணும்.
ஆ இது மக்கள் பதிவு.
வெளிப்படைஞ்சா விழிப்படைஞ்சாதான் இந்த மாதிரியான எங்களை வச்சு அரசியல் செய்கிறார்கள் வந்து பயப்படுவீங்க.
பயப்படுவீங்க.
இந்த டிசிசி மீட்டிங்கள் எல்லாம் சில நேரங்கள்ல எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நிறைய விமர்சனங்கள் முன் வச்சிருக்கிறாங்க. அர்ஜுனா அவர்கள் அவர் சில கேட்கிற சில கேள்விகளுக்கு வந்து அரசு உத்தியோகத்தர்களால பதில் சொல்ல இல்லாம தான் இருக்கு.
பதில் சொல்ல
அதுக்கு காரணம் வந்து இதுதான்.
இதுதான்.
அது வந்து இந்த போன பாராளுமன்ற தேர்தலில் அர்ஜுனா மாதிரியானாக்கள் போனது வந்து ஒரு அந்த அந்த விஷயம் அந்த விதத்துல கொஞ்சம் இப்ப வந்து அந்த டிசிசி மீட்டிங்கள் எல்லாம் கொஞ்சம் பதட்டத்தோடயே அரசு உத்தியோகத்தர்கள் நிக்கணுமா.
ஆமா ஆமா இருக்கணுமோ கேள்வி கேள்வி நியாயம்.
அந்த கேள்விகள் நியாயமான சில கேள்விகள் நியாயம்.
ஆனா பதில் இல்லை, பதில் இல்லை.
100 கேள்வியில 50 கேள்வி நியாயமா இருந்தா
ம்
பதட்டம் வரும்.
மேலும் ஆமாம்
அர்ஜுனா மாதிரியான எம்பி என்ன பங்கு பிளவுடினம் பண்ணா மிச்சம் 50 கேள்வியும் தனிப்பட்ட தாக்குதல்களை மாத்தினால அது இது அர்ஜுனா எம்பி மாதிரியானாக்கள் தெளிவா அதே கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருந்துச்சு நம்ம சொன்னா ஒன்றுமே செய்யல.
மாத்திரை. ம் ஒன்றுமே சரியா.
அது சரி, அது சரியான விஷயமா தான் இருக்குது. அப்ப அது நடக்கிறது நல்ல விஷயம்.
ம்
ஆனா கொஞ்சம் எதிர்த்து கேள்வி கேட்கறது மொத்தம் தேவை.
எது தேவை தேவை தேவை.
அது அழகா தான் இருக்குது.
அது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமா போயிடும்.
ஒரு பதட்ட நிலையில தான் இப்ப இருக்குதாம் எல்லாம்.
ஆமாம் கட்டாயம்.
டிஎஸ் ஆஃபீஸுகள் கச்சேரியில மீட்டிங்கன்னா ஐயையோ அவர் அந்த எம்பி வந்து அதை கேட்பார், அந்த எம்பி வந்து இதை கேட்பார்னு ஒரு
ஆனா இல்ல, உடனே ஆஃபீஸருக்கு ரங்கணும். எம்பி அமைச்சர் மாதிரி எல்லாரும் போய் ரங்கணும். ரங்கி அங்க நடக்கிற பிரச்சனை பார்க்கணும். வேலை செய்யணுமா இல்லையா, என்னென்ன பிரச்சனை இருக்குன்ற உண்மையா அந்த படங்கள்ல காட்டுற மாதிரி போய் முதல்வர் படத்துல அர்ஜுன் செய்வான், அதே மாதிரி போய் ரங்கி உடனே பார்க்கணும். வேலை எல்லாம் என்னென்ன செய்யணும், போன் பார்க்கணுமா, படுத்திருக்கணுமா, இல்லை குடும்ப கதை வைக்கணுமா, அதுல பார்க்கணும். ஏன்னா மக்கள் சில இடங்கள்ல போய்க்க அவையில் அங்க நான் எந்த கண்ணோட பார்த்ததுல அவையில் இருந்து பெம்பல் அடிக்கணும், போன்ல இதை பார்த்து நீ இது பார்த்தியாடி நேற்று அது பார்த்தியா அப்படி அந்த சில விஷயங்கள்.
இப்ப இந்த வீடியோட பார்த்துட்டு இருந்துச்சுங்க.
ஏன்னா மக்கள் லைன்ல நிக்கணும், அப்படியான விஷயங்களும் நடக்குது. அதுல எங்களோட அமைச்சர் மாதிரி எம்பி மாதிரி வந்து அதற்காக போய் அதுக்காக பார்க்கணும். போனா அவைகளுக்கு ஒரு பயம் பெற மாட்டேன், எப்ப வருவானோ தெரியான்ற ஒரு பய பீதியிலேயே வேலையை செய்வீங்க. நம்ம என்ன அது கட்டாயமா.
நான் டேக்ஸ் எடுக்க போனான். இவர் அக்கௌண்டனுக்கு பர்த்டே கேக் வெட்டி கொண்டு நிக்கணும். 3 மணிக்கு பிறகு வெட்டலாம்.
3 மணி போய்
3 மணிக்கு பிறகு போய் நாங்கள் டேக்ஸ் எடுக்க போறது தான் எனக்கு எரிச்சல் ஆயிட்டு நின்று ஒரு 20 நிமிஷம் நான் இருந்தேன்.
ஆமா.
எனக்கு எரிச்சலா தான் இருந்தது.
ம் ம் அப்படி
வெட்டிருக்கலாம் பிறகு ஆறுதலா வெட்டலாம். 10 மணிக்கு இப்படியே 10 மணிக்கே வந்து கேக் வெட்டணும்னு இல்லை, 3 மணிக்கு பிறகும் நிப்பாரு தானே அக்கௌண்டன்.
வெட்டணும் இல்லை. 3 மணி பேர் நீங்க எல்லாரும் நிற்பீங்க, ஒரு வழியா வேலை முடிய வெட்டிட்டு மடியா வாரது வெட்ட போறது.
உங்களுக்கு நாலு காலத்து தானே வீட்டை போகணும். 3 மணிக்கு பேங்க் கூட்டி இருந்தானே, அதுக்கு பிறகு வேலை இல்லை, வெட்டலாம் என்றதை நான் தெரிவித்துக் கொள்றேன்.
ஆமா ஆமா வெட்டலாம்.
வர்ற 25, 26, 27 யாழ்ப்பாணத்தின் முதலாவது வாகன கண்காட்சி வந்து இங்க நடக்குது.
ஓ ஓ அது போட்டு வந்தாங்க.
ரெக்ஸ் கார்வோஸ் வந்து அதை ரெக்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிஸ் வந்து அதை அதை நடத்தினோம்.
நடத்தினோமா?
இலங்கைக்கு புதிதாக வருகை தந்த கார்கள், பைக்குகள் மற்றும் பல நவீன பொருட்களை நேரில் பார்வையிட வர்றதுக்கு அழைச்சிருக்கணும். ரெக்ஸ் ஓட்டோ ஷோ அதுக்கு பேர். அதுல பைக்குகள் இருக்க போகுது, கார்கள் இருக்க போகுது, முச்சக்கர வண்டி, இங்கே வர்ற வாகனங்கள் எல்லாமே அங்க காட்சிப்படுத்தப்பட போகுது.
ரெக்ஸ் போட்டோ ஷோ. காட்சிப்படுத்த போயினோம்.
இதுக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் டிமோ, டாடா மோட்டார்ஸ் ஓட்டோ ஷோனா ரெக்ஸ் ஓட்டோ ஷோனா இந்த நிகழ்ச்சிக்கு பேர் வச்சிருக்கணும்.
ம். ம் ம்.
அப்ப டாடா மோட்டார்ஸும் ரெக்ஸ் கார் வாஷ், ரெக்ஸ் இன்ஜினியரிங் தான் இதை நடத்தினோம்.
நடத்தினோம்.
அதுக்கு வந்து நாங்களும் சமூக வலைத்தள பங்காளர்களாக Poovan Media, petrol shed, black board international வந்து இணைஞ்சு கொள்ள போறோம்.
ஆ, petrol shed, black board. சரி.
அப்ப நீங்க அங்க வர்றதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு முக்கியமான இங்க வர்ற அந்த கார்கள், வேனுகள், ஓட்டோக்களை பார்வை
ம். பார்த்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம்.
ஆர்டர் பண்ணாடியும் பார்த்து கொள்ளலாம். குறைஞ்சபட்சம்
இப்படியும் இருக்காண்டது தெரியாம
இப்படியும் எல்லாம் கார் இருக்கு, அப்படி ஓட்டுறாங்களும் பார்த்து கொள்ளலாம்.
இருக்கா, பார்த்து கொள்ளலாம்.
உங்களுக்கு காசு இருக்குன்னா வாங்கிக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை.
இல்லை, வாங்கிக்கொள்ளலாம். அதைத்தான் சொல்லுவேன்.
இப்ப இவரெல்லாம் ஒரு கார் ஒன்று எடுத்துட்டு வந்துடுவாரு.
நான் போனேன்டா உடனே தூக்கின்னு வந்துடுவேன். அது நல்ல திருவிழாக்கு
அதே நேரத்தில் 24, 25 என்ற ஒரு போராட்டம் ஒன்று நடக்குது. விடுதலை என்ற ஒரு போராட்டம். சிறையில் இருக்கிறார்களை வந்து விடுதலை செய்ய சொல்லி நடத்துற போராட்டம் வந்து கிட்டுப்பாக்கில் நடக்க போகுது, கிட்டு பூங்கால நடக்க போகுது.
விடுதலை செய்ய சொல்லியா? ஓகே, அது கட்டாயம் நாங்கள் அதில் கலந்து கொள்வோம்.
அதுலேயும் எங்களுடைய மக்களை நாங்கள் கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைத்து நிற்கிறோம்.
சரி.
குரலற்றவர்களின் குரல் தான் அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் நாளைக்கு வந்து நாங்கள் பேப்பர்களோட வர போறோம். நீங்கள் இப்ப என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா கீழே கொமெண்ட் அடிக்க போறீங்க.
ஓ.
யாழ்ப்பாணத்துல என்ன மாற்றம் நீங்க கண்டிருக்கிறீங்க என்றதை கொமெண்ட் அடிங்க.
ம். ஆமாம்.
உங்களோட கொமெண்ட்ல 5 கொமெண்ட்டை நாங்க நாளைக்கு வாசிப்போம். 5 வந்தா
5 வந்தா
5 வந்தா 5 கொமெண்ட்டை நாங்கள் வாசிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். யாழ்ப்பாணத்துல என்னென்ன மாற்றங்கள் இப்போ இருக்கிற அந்த 2-3 வருஷம் கொரோனாக்கு பிறகு வந்திருக்கு என்றதை வந்து நீங்க கொமெண்ட் அடிங்க.
வந்திருக்கு.
நாங்கள் அதை சுவாரஸ்யமா எங்க நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு சொல்லுவோம், கொமெண்ட் அடிப்பினோம்.
சலோ.
அந்த கொமெண்ட்ல 5 கொமெண்ட்டை நாங்கள் இங்க வந்து அதை பற்றி கேட்போம்.
சரி,
எனவே நல்ல கொமெண்ட் அடிங்கோ, நாங்கள் தொடர்ந்து காத்திருப்போம். தொடர்ந்து போய் மீடியாவில் ஒரு நாள் வீடியோ வர்றதை நாங்கள் உறுதி செய்து கொள்வோம்.
டன்.
பெட்ரோல் செட்ல வருமா?
எத்தாலும் வேற
வருமா? சரி, அதுவும் வருமா? பெட்ரோல் செட்னா என்னன்னு தெரியுமா இல்லையா?
வேற
மறந்துருப்பினோம்.
அதான் இப்போ அறிமுகப்படுத்துவோமே, அறிமுகப்படுத்துவோம்.
அறிமுகப்படுத்த திருப்பி மீள் அறிமுகம்.
மீள் மீள். இத்துடன் இந்த செய்தியில் முடிவடைகின்றது.
வணக்கம்
நாளை மீண்டும் காலை உங்களிடம் பில்ராஜ் மதீசன்.
மதீசன். வணக்கம் உண்டா?
வணக்கம். டன்.